மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே மார்ச் மந்த்தில் நிறைய லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எதுக்காக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல், வர மார்ச் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இது தொடர்பாக ஊடக தளங்களில் ஏற்கனவே நமக்கு செய்தி குறிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. ஸோ சற்று முன்பு வெளியான தகவல் அடிப்படையில் தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வைகுண்டருடைய பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு அவரை வழிபடும் மக்கள் அந்தந்த பகுதியில் ஊர்வலம் செல்வது வழக்கம். அவரின் அவதார தினத்தை கொண்டாடும் வகையில் பக்தர்களுடைய வசதியும் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு தென் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை விடப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஐயா வைகுண்டருடைய 193வது அவதார தின விழாவை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாக தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் பள்ளி கல்லூரிகளில் ஏதாவது பொதுத் தேர்வு, பப்ளிக் எக்ஸாமு, செமஸ்டர் எக்ஸாமினேஷனு இந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஸ்கூல்ஸ் வந்து வழக்கம் போல் இருக்கும். மற்ற வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து விட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில், அதாவது மார்ச் 15 சனிக்கிழமை அன்று வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம லோக்கல் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வரும். அந்த அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் அடுத்தடுத்து பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட்லாம் தொடர்ந்து கொடுப்போம் 11th 12க்கு. ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். இதான் அப்டேட்டு. நன்றி.